எல்லோருக்கும் வணக்கம். ஈர்ப்பு விதி அப்படின்னு சொன்னாலே நமக்கு மிக முக்கியமாக நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியது நம்மளுடைய அதிர்வலைகள், Vibrations. இந்த வைப்ரேஷன்ஸை வந்துட்டு இன்டாக்டாக வச்சுக்கிறதுக்கு, ஹை வைப் ஸ்டேட்டில் எப்போவுமே இருக்கிறதுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சில புத்தகங்கள் வெளி வந்திருக்கு. அதில் மிக முக்கியமான ஒரு புத்தகத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. ஸோ நம்ம law of attraction practices செய்யும் போது நீங்கள் எப்போவுமே ஹை வைப் ஸ்டேட்டில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஹை வைப்ரேஷன் ஸ்டேட்னா என்ன அப்படின்னா, எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கிறது தான் வந்துட்டு ஹை வைப் ஸ்டேட் அப்படிங்கிறது பொதுவாக எல்லாருடைய கருத்து. ஆனால் உண்மையிலேயே எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கிறது தான் ஹை வைப் ஸ்டேட். ஆனால் பாசிட்டிவ் அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. என்ன அப்படின்னா, எந்த விதமான நெகட்டிவ் ஸ்டேட் வந்தாலும், எந்த விதமான நெகட்டிவிட்டி நம்ம லைஃப்குள்ளே வந்துட்டு நுழைஞ்சாலும் அதையெல்லாம் வந்து எதிர்கொண்டு அதை வந்துட்டு கடந்து ஓவர் கம் பண்ணி போகிறது தான் உண்மையான பாசிட்டிவிட்டி. இதை வந்துட்டு நம்ம எப்போவுமே நம்ம அகமற்புதம்ல சொல்கிறது உண்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுயநேசம் இருக்கணும். அதாவது செல்ஃப் லவ். இந்த சுயநேசம் குறித்து, சுயநேசம் என்பது சுயநலம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் வேணா நான் தரேன், நீங்கள் வந்துட்டு பாருங்கள். ஏன் வந்துட்டு செல்ஃப் லவ்வை வந்துட்டு நம்ம எம்ஃபசைஸ் பண்ணுறோம், ஏன் வந்துட்டு அதுக்கு அழுத்தம் கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு நம்ம இந்த வாழ்க்கை, இப்போ என்னுடைய வாழ்க்கைன்னா என்னுடைய வாழ்க்கை, இந்த இந்த பர்டிகுலர் ஃபிசிக்கல் பாடியினுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது இதற்கு தேவையானதை செய்யக்கூடிய ஆள் யாராக இருப்பாங்க அப்படின்னா நம்ம மட்டும்தான். வேற யாருமே வந்துட்டு அதை செய்யக்கூடியவங்க இருக்க மாட்டாங்க. அதை பற்றி கருத்தில் கொள்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. மேபி மற்றவங்க எல்லாருமே ஒரு மனைவியாகட்டும், இல்லைன்னா வந்துட்டு ஒரு பேரண்ட்ஸ் ஆகட்டும், இல்லைன்னா பேரண்ட்ஸ் பிள்ளைகளாகட்டும், யாராகவே இருந்தாலும், அது நட்பாக இருக்கட்டும், சுற்றமாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு லிமிட் இருக்குது உங்களை கேர் பண்ணிக்கிறதுல. ஏன்னா அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க கையில் தான். அதான் ஒரு படத்தில் வந்துட்டு ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி வந்துட்டு உன் வாழ்க்கை உன் கையில், என் வாழ்க்கை என் கையில் தான். அந்த மாதிரி வந்துட்டு போகக்கூடிய ஒரு ஆஸ்பெக்ட் வந்துட்டு நம்ம பார்த்தே ஆகணும். அப்போ யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஓகே லைஃப் வந்துட்டு நம்ம தியாகம் பண்ணி வாழ்கிறோம், அது தியாகம் வந்துட்டு தியாகத்தை வந்துட்டு பெரிதாக எடுத்து பேசுகிறவங்களா, தியாகம் ஒரு அதாவது அந்த ஒரு ஒரு சில விஷயங்களில் வந்துட்டு எல்லா அந்த தியாகம்ங்கிறது வந்துட்டு செட் ஆகாது. எல்லாத்துலேயுமே நான் தியாகம் வந்துட்டு ரொம்ப மோசமானது அப்படின்லாம் சொல்ல வரல. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மை மீறி இப்போ இப்படி பாருங்களேன், ஒருவேளை நான் நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் என்னை சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாரையுமே நான் நல்லா வச்சுக்கணும். இந்த சிந்தனையில் தவறு எதுவும் இருக்கிறதா வந்துட்டு நம்ம பார்க்க முடியல. ஆனால் என்னை இழந்து, என்னை வந்துட்டு முழுவதுமாக ஒரு உபத்திரவத்துக்கு வந்துட்டு ஆளாக்கி என்னை இழந்து இதன் மூலமாக மற்றவர்கள் நல்லா இருப்பாங்களா அப்படிங்கிற அதை என்ஷூர் கூட பண்ண முடியாத நிலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்துட்டு இந்த மாதிரி இன்னல்களுக்கு இல் உள்ளாக இருக்கிற நேரத்தில் வந்துட்டு இதனால் அவங்க நல்லா இருப்பாங்க, மற்றவர்கள் சந்தோஷப்படுறதுன்றது வேற. மற்றவர்கள் வந்துட்டு அவங்களுக்கும் வந்துட்டு அது வந்துட்டு எந்த விதமான உபயோகமும் இல்லாமல், அதுக்கப்புறமா வந்துட்டு மேபி நமக்கு எதிராக சிந்திக்கிறவங்க அவங்களுக்கு வந்துட்டு இது வந்துட்டு ஏதோ லட்டு எடுத்து வாயில வச்ச மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தியாகத்தினால அர்த்தம் கிடையாது. ஸோ இதை வந்துட்டு நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். சுயநேசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது என்ன நான் வந்துட்டு ப்ராப்பராக வச்சுக்கிறேன், அது உடல் அளவில் ஆகட்டும், இல்லைன்னா வந்துட்டு மனதளவில் ஆகட்டும், அது அதுக்கடுத்தது ஆத்மா அளவில் ஆகட்டும், எல்லா ரீதியிலையுமே வந்துட்டு நான் என்னை நான் சிறப்பாக வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, இதன் மூலமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்ல விஷயங்களே நடக்குதுன்னு சொல்லி சொல்லும் போது, நான் நல்லா இருக்கும் போது மற்றவங்க எல்லாரையும் நல்லா வச்சுக்கிறதுல எனக்கு எந்த விதமான தடையும் சவாலும் இருக்க போகிறது கிடையாது. ஸோ அந்த ஆங்கிளில் தான் நம்ம வந்துட்டு செல்ஃப் லவ்வை வந்துட்டு அக்சஸ் பண்ணணும். ஸோ இது சுயநலம் கிடையாது. ஏன்னா என் உடலை நான் தான் பார்த்துக்கணும். இந்த புத்தகமும் அதுதான் சொல்லுது. இந்த புத்தகத்தில் வந்துட்டு ஏழு பகுதியாக இந்த புத்தகத்தை பிரிச்சுக்க. என்ன புத்தகம்னு பார்த்தீங்கன்னா குட் வைப்ஸ் குட் லைஃப் அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகம் தமிழில் வந்துட்டு நல்ல அதிர்வுகள் நல்ல வாழ்க்கை அப்படிங்கிற நேமில் வந்துட்டு வெளிவந்திருக்கு. ஸோ யூஸ்வலாக நல்ல அதிர்வுகள், அந்த Vibrations நம்ம பார்க்கும்போது அந்த நல் Vibrations இருக்குதுனாலே நல்ல வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறத எம்ஃபசைஸ் பண்ணுது. நம்ம நம்ம நம்மளை பற்றி கேர் பண்ணிக்கல. ஏன்னா இந்த புத்தகத்தில் அடுத்தது அவங்க கொடுத்துருக்கிற டேக்லைன் என்னன்னா, how self love is the key to unlocking your greatness. உங்களுடைய இப்போ இதை வந்துட்டு உங்களுடைய அந்த மகத்துவத்தை, மகத்துவமிக்க குணத்தை வெளிக்காட்டுவது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய செல்ஃப் லவ் அப்படின்றத இந்த புக் எம்ஃபசைஸ் பண்ணுது. ரீசன் இல்லாமல் வந்துட்டு சொல்லிருக்கோம். வெக்ஸ் கிங் அப்படின்ற ஆத்தர் எழுதியிருக்கிறாரு. ஹே ஹவுஸ் பப்ளிகேஷன்ஸ்லேருந்து வெளிவந்திருக்கு. ஸோ என்ன ஒரு ஏழு பகுதியை வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஏழு பகுதியில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செவன் பார்ட்ஸ் இருக்குது இந்த புத்தகத்தில். ஃபஸ்ட்டு பார்ட் வந்துட்டு எ மேட்டர் ஆஃப் வைப்ஸ், வைப்ஸை பற்றி சொல்கிறாங்க. ரெண்டாவது பகுதி வந்துட்டு பாசிட்டிவ் லைஃப் ஸ்டைல் ஹேபிட்ஸ், பழக்க வழக்கங்கள். அந்த life style day to day லைஃப்பில் வந்துட்டு நம்மளுடைய வாழ்க்கையை வந்துட்டு எப்படி மாற்றிக்கணும், நம்முடைய பழக்க வழக்கங்களை வந்துட்டு எப்படி மாற்றிக்கணும் அப்படிங்கிறது வந்து ரெண்டாவது பகுதி சொல்லுது. மூன்றாவது பகுதி மிக முக்கியமாக நான் இப்போ பேசிகிட்டு இருந்தது தான் make yourself a priority அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே உங்களுக்கான முக்கியத்துவத்தை நீங்கள் கொடுங்க. நீங்கள் தான் எதுலையுமே வந்துட்டு ஃபஸ்ட்டாக இருக்கணும். இப்போ வந்துட்டு ஒரு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது அதுக்குள்ள வந்துட்டு நீங்கள் தான் வந்து சென்டராக இருக்கணும் உங்களுடைய திங்கிங்கில். ஸோ அதை விட்டுட்டு நான் இல்லை இது வந்துட்டு மற்றவங்களுக்காக அப்படின்னு நினைக்கும் போது என்ன ஆகிடுது, இந்த ஸ்டீஃபன் ஆர்கோவே சொல்கிற மாதிரி win win policy always wins. வெற்றி வெற்றி, அதாவது நானும் வெற்றி பெறுகிறேன், என்னால் நீயும் வெற்றி பெறுகிறாய், நீ வெற்றி பெறுவதனால் நானும் வெற்றி பெறுகிறேன். இது வின் வின் பாலிசி. இந்த வின் வின் பாலிசி எப்பவுமே வேலை செய்யும், எப்பவுமே வெற்றி பெறும். ஆனால் அதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த win lose, lose win, lose lose, இது எல்லாமே வந்துட்டு தோல்வியை தரும், ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டி விடும். ஆனால் win win policy is always better. இது வந்துட்டு ஸ்டீஃபன் ஆர்கோவி தன்னுடைய புத்தகத்தில் செவன் ஹேபிட்ஸ் புக் புத்தகத்தில் வந்து சொல்லியிருப்பார். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன், எனக்கு என்ன நான் சுயநேசத்தோட என்னுடைய உடலை நான் வந்து பார்த்துக்கிறேன், என்னுடைய மனதை நான் பார்த்துக்கிறேன், என்னுடைய உடல் ஆரோக்கியத்தை, மன ஆரோக்கியத்தை, ஆத்ம ஆரோக்கியத்தை நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் வந்துட்டு என்னுடைய Vibrations எப்பவுமே ஹையாக தான் இருந்துக்கிட்டு இருக்கும். இப்போது எனக்கு ஏதாவது எதிர்மறை நடக்குது, நெகட்டிவ் நடக்குது, என்னுடைய மனோபலம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, அப்போ நான் என்ன பண்ணுவேன், ஆட்டோமேட்டிக்காக அதை ஓவர் கம் பண்ணுவேன். என்னுடைய உடல் வந்து ஆரோக்கியம் நல்லா இருக்குது, எனக்கு ஏதாவது வந்துட்டு ஒரு சின்ன அடிக்கடி படுது, அதை நான் வந்துட்டு அந்த மனோபலத்தோடு உடல் ஆரோக்கியம் இருக்கிறதுனால அதை நான் ஓவர் கம் பண்ணிடுவேன். இப்படி தான். அப்போ இன்னும் ஆத்ம பலம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா எவ்வளவே சோதனை வந்தாலும் அதை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஓவர் கம் பண்ணுறோம். இது இதைத்தான் வந்துட்டு அந்த இடத்துல நம்மளை ப்ரியாரிட்டைஸ் பண்ணி ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம வந்துட்டு செயல்படும் போது நடக்கக்கூடியது. அதுக்கடுத்த பகுதி பார்த்தீங்கன்னா அக்செப்டிங் your self. நீங்கள் என்னவா இருக்கீங்களோ அதை வந்துட்டு நீங்கள் அக்செப்ட் பண்ணிங்க. நீங்கள் என்னவா இருக்கிறீங்களோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க. ஸோ இதை மாற்றணும், அதை மாற்றணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். சில பேட் கேரக்டர்ஸ் இருக்கும், இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி எதிர்மறையான குணநலன்களை வந்துட்டு நம்ம வந்துட்டு குண குணங்களை வந்துட்டு இது பண்ணிட்டு நல்ல குணங்களாக வந்து நம்ம மாற்றிக்க வேண்டியது அது இருக்கும். பட் அதே இது நீங்கள் உள்ளது உள்ளபடியே நீங்கள் வந்துட்டு சில விஷயங்கள்லாம் வந்துட்டு டிஸ்டார்ட் பண்ணணும், டிஸ்டார்ஷன்னா வந்துட்டு ஒரு மாதிரி விகிருதமாக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க அப்படின்றதுல வந்துட்டு நிச்சயமாக ப்ராப்ளமாக இருக்கும். அதுக்கு அடுத்த பகுதி பாருங்கள், மேனிஃபெஸ்டிங் கோல்ஸ், மைண்ட் ஒர்க். அப்போது உங்களுக்கு உங்களுக்கு ப்ரியாரிட்டைஸ் பண்ணி உங்களை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக வந்துட்டு எதுக்கு போகிறாங்க அப்படின்னா வந்துட்டு மைண்ட் ஒர்க். நீங்கள் எதுக்கு ப்ரிப்பேர் ஆகுறீங்க, உங்களுடைய மேனிஃபெஸ்டிங்க்கானது அந்த கோல்ஸை, அந்த இலக்குகளை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு மைண்ட் ஒர்க்கை ஃபஸ்ட்டு பண்ணுறீங்க. அதுக்கு அடுத்தது நான் எப்போவுமே சொல்கிற ஒரு விஷயம், action. Manifesting goals, taking action. அப்போ ஃபஸ்ட்டு உங்களை ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும், நீங்கள் எப்படி இருக்கீங்களோ உங்களை நீங்களே ஏற்றுக்கொள்ளணும். அதுக்கு அடுத்தது மைண்ட் ஒர்க்கை பண்ணி உங்கள் மேனிஃபெஸ்டிங்க்கு உங்கள் மைண்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கு அடுத்த பகுதி வந்துட்டு ஆக்ஷன் எடுக்கணும். ஸோ அதுக்கடுத்து இது ஆறு பகுதி. ஏழாவது பகுதியில் வந்துட்டு மிக முக்கியமாக என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னா பெயின் அண்ட் பர்பஸ் அப்படின்னு கொடுத்துருக்காரு. அப்போ இந்த பெயின் அண்ட் பர்பஸ் நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி வந்துட்டு ஆத்ம பலம் இருக்கும் போது, ஒரு நோக்கத்தோடு நீங்கள் வந்துட்டு செயல்படும் போது அது வலிகள் எல்லாம் வந்து அந்த பெயின் எல்லாம் ப்ளஷராக மாறும். பெயின் இருந்தாலும் நீங்கள் அதை ஓவர் கம் பண்ணுவீங்க. அதை தான் நான் சொன்னேன், பாசிட்டிவிட்டி எல்லா டைமும் பாசிட்டிவிட்டியாக இருக்கணும். அதாவது எனக்கு நெகட்டிவே வேணான்னு சொல்கிறது கிடையாது பாசிட்டிவிட்டி. இதை பற்றியும் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன் நம்ம சேனலில். பட் உண்மையிலே பாசிட்டிவிட்டி என்ன, நெகட்டிவ்னு ஒன்று வருது அப்படின்னாலும் அந்த நெகட்டிவை ஓவர் கம் பண்ணி நம்ம வந்துட்டு பாசிட்டிவாக வருது. அந்த இப்போ நமக்கு ஒரு வலி, ஏதோ ஒரு ஒரு கஷ்டம் வருது, ஆத்ம பலம் மனோபலம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்துட்டு அதை ஓவர் கம் பண்ணிடலாம். முக்கியமாக வந்துட்டு ஒரு நோக்கம், வாழ்க்கையில் ஒரு நோக்கம் இருந்து அதை நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னோம்னா இந்த பெயினை வந்துட்டு ஓவர் கம் பண்ணிடலாம். ஸோ இது எல்லாத்தையுமே சொல்வது இந்த புக்கு.
குட் வைப்ஸ் குட் லைஃப், தமிழில் வந்துட்டு நல்ல அதிர்வுகள் நல்ல வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு வெளிவந்திருக்கு. இந்த புத்தகம் நீங்கள் இது வரைக்கும் வாங்கி படிக்கல அப்படின்னா வாங்கி படிச்சு பாருங்க. கீழே வந்து அதற்கான லிங்க் நான் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்துட்டு இந்த வைப்ரேஷன்ஸை இன்டாக்டாக வச்சுக்கிறதுக்கு தேவையான எல்லா விஷயமுமே வந்துட்டு ஒரு ஒரு பகுதியிலையும் அழகாக வந்துட்டு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள்ஸோடு வந்துட்டு ஆதர் கொடுத்துருக்கிறாரு. மிக முக்கியமாக சுயநேசத்தை பற்றி இப்போ நம்ம பேசின அந்த விஷயங்களை ரொம்ப தெளிவாக பேசியிருக்கிறார். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.